ஃப்ரெண்ட்ஸ், வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வேகன்சி பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்துக்கு மேலே வந்து வேகன்சி வந்து இருக்குது. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் டென்த்து முடிச்சதுலேருந்து நீங்கள் டுவெல்த்து, ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரி, பின்னு வந்து எல்லாருமே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ உங்களுக்கு இதில் வந்து எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஃப்ரெஷர்ஸ் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள் லொக்கேஷன்லேயே தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான ஜாப் வந்து இருக்க போகுது. இப்போ இந்த வேலைக்கான கேரியர் சைட் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official career site. So department of employment and training department தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா கவர்மெண்ட் மூலியமாக செயல்படக்கூடிய வெப்சைட் தான். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இங்கேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ கம்பெனிஸ் வந்து இதில் வந்து உங்களுக்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ வேகன்சி வந்து இப்போ வரைக்கும் வந்து காலியாக இருக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கேயே கொடுத்துருக்காங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் வேகன்சி பக்கம் உங்களுக்கு காலியாக இருக்குது. எவ்வளோ பேர் வந்து ஜாப் வந்து பிளேஸ் ஆகிருக்காங்க எல்லாமே நீங்கள் வந்து இதில் டீட்டெயிலாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இதில் என்னென்ன செக்டர்ஸ்லாம் வந்து பார்த்தோன்னா அந்த ஜாப்ஸ் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. இங்கே மேலே வந்து பாருங்கள் மூணு கோடு மாதிரி இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஜாப்ஸ்ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் இதில் டீட்டெயிலாக நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணுற ஆப்ஷனுமே கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து ஸோ உங்களுக்கு எவ்வளோ சேலரியில் ஜாப் வேணும், அதே மாதிரி வந்து என்ன குவாலிஃபிகேஷனில் வந்து வேணும், எந்த ஃபீல்ட் எந்த லொக்கேஷன் வைஸ் உங்களுக்கு ஜாப் வேணும் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் இதில் எந்த ஜாப்ஸ் வந்து வேணுமோ அந்த லொக்கேஷன் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதில் சர்ச் பண்ணி கூட எடுத்துக்கலாம். முப்பத்தெட்டு மாவட்டத்துலையுமே உங்களுக்கு ஜாப்ஸ் வந்து இருக்குது. எந்த sector, so gender wise, experience wise இந்த மாதிரி வந்து நீங்களே வந்து ஃபில்டர் பண்ணுற ஆப்ஷனுமே இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ நிறைய இதில் வந்து உங்களுக்கு வந்து ஜாப்ஸ் வந்துருக்கு. ஃபீல்டு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் ஜாப் வந்து கொடுத்துருக்காங்க, சென்னை லொக்கேஷனில் வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் ஐடி ஃபிட்டருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி அக்கௌண்டன்ட் கேட்டகரி இந்த மாதிரி வந்து உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் ஆஃபீஸரு உங்களுக்கு எல்லா லொக்கேஷன்லையுமே வந்து பார்த்தோன்னா இந்த ஜாப்ஸ் வந்து இங்கே வந்து பாருங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் கீழே நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு கொடுத்து வந்து பாருங்கள் செகண்ட் பேஜ், தேர்டு பேஜ்லாம் நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணி கூட நீங்கள் வந்து பார்த்துக்கலாம் அதில். ஸோ இப்போ வந்து பாருங்கள் எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ நான் ஒரே ஒரு கேட்டகரிக்கு மட்டும் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இங்கே வந்து பாருங்கள் சிஎன்சி மெஷின் ஆப்ரேட்டர்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அந்த ஜாப் வந்து நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஜாப்பை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். ஸோ உங்களுக்கு என்டிசிக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் இருந்துச்சுன்னா இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஜாப் லொக்கேஷன் வந்து கோயம்புத்தூர் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து பதினாறுலேருந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் எலிஜிபிள். இருபது வேகன்சி வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து ஃப்ரெஷர்ஸும் அப்ளை பண்ணிக்கலாம், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி செவன் ஸோ மார்ச்குள்ளார இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது மாதிரி வந்து பாருங்கள் அப்ளை பண்ணுற ஆப்ஷன் வந்து இங்கே அப்ளை ஜாப்னு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஸ்கில்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து பாருங்கள் அப்ளை நவுன்னு இங்கே இருக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு டேரெக்டாக டிஸ்க்ளைமர் கேட்கும். அதை நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டு கீழே நீங்கள் வந்தீங்கன்னா ஸோ இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு லாகின் பண்ண சொல்லி கேட்டிருக்கோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே வந்து பாருங்கள் to create a new account கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணி உங்களுக்கான அக்கௌண்ட் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லாகின் பேஜில் வந்து ஸோ உங்களோட இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணி ஸோ அதுக்கப்புறம் ஒரு விஷயம் இதெல்லாம் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுதான் வந்து இதுக்கான ப்ரொசீஜரு. இதுபடி ஃபாலோ பண்ணி நீங்கள் வேறு வேறு ஜாப்ஸ் கூட நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ மினிமம் நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி ஜாப்ஸ் வந்து இருக்குது. ஸோ எலிஜிபிளாக இருக்கிறவங்க இதில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.